முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது நபிமொழி. அல்லாஹு தாலா அந்த நாளில் தன்னுடைய அடியார்களை பார்த்து கேட்பானாம், அடியானே, உனக்கு நான் கண்ணியத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். செல்வத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். நல்ல துணைகளை மக்களை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். போர் செல்வங்களை எல்லாம் உங்களுக்கு வாரி வாரி தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். நல்ல மக்களை அதிகாரம் செய்கிற தலைமைத்துவத்தை எல்லாம் உங்களுக்கு நான் தந்தேனே? ஆமாம் யா அல்லாஹ். சரி, இந்த நாளில் என்னை சந்திப்பதை குறித்து நீ என்ன நினைத்திருந்தாய்? அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லையா அல்லாஹ். அப்படியானால் என்னை மறந்ததை போல இந்த நாளில் நானும் உன்னை மறந்து விடுவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற சம்பவம். அல்லாஹ் சொல்லுகின்ற சம்பவம். உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹுவையும் அந்த நாளையும் மறந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிற வசனங்கள் இந்த வசனங்கள் எல்லாம். மேலும் திருக்குரானில் அல்லாஹு தாலா நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வக்கீலல் யௌம நன்சாக்கும் கமா நசீத்தும் லிகா யௌமிக்கும் ஹாதா. யாரெல்லாம் இந்த நாளை மறந்தார்களோ அவர்களை நானும் இந்த நாளில் மறந்து விடுவேன் என்றும் அல்லாஹு தாலா அந்த மறுமை நாளில் செய்கிற அறிவிப்புகள் இந்த அறிவிப்புகள் எல்லாம்.